Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நாங்க சும்மாவா சும்மா எங்களையவே நீங்க சீண்டி பார்த்துட்டீங்கன்னா எங்க அடி உங்களுக்கு எப்படி திருப்பி தர போறோம் அப்படின்னு சும்மா சொல்லி அடிச்சு இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களால மட்டும்தான் போட முடியும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. எங்ககிட்டயும் பவர் இருக்கு, எங்ககிட்டயும் ஸ்ட்ரென்த் இருக்கு, எங்ககிட்டயும் ஸ்பீடு இருக்குன்னு சொல்லிட்டு இந்திய அணி சொல்லி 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 ஒவ்வொரு விக்கெட்டையுமே சும்மா அசத்தலா எடுத்திருக்காங்க. ஆஸ்திரேலியாவே திணறடிக்க வச்சிருக்காங்க. அதுவும் அவங்க கோட்டையில பெர்த்துல. ஸோ ஆஸ்திரேலியாவுக்கு தண்ணி காட்டியிருக்காங்க இந்திய அணி. அறுபத்தி மூணு ரன்னுக்கு ஏழு விக்கெட்ல தத்தளிச்சிட்டு இருக்காங்க ஆஸ்திரேலியா. எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ இந்திய அணி சீக்கிரமா அவங்கள ஆல் அவுட் பண்ணாங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் நமக்கு தான் அப்படின்றதுல எந்த ஆச்சரியப்படியும் கிடையாது. இன்னும் எண்பத்தி மூணு ரன் பின்தங்கிய நிலையில் ஆஸ்திரேலியா அணி ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் மூணு விக்கெட் தான் இருக்கு. அவ்வளவு அசால்ட்டா வந்து ரன்னை நம்ம கொடுக்காம எவ்வளவு சீக்கிரம் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண இரண்டாவது டே ஸ்டார்ட் பண்ண உடனே ஆஸ்திரேலியாவை ஆல் அவுட் பண்ணா கண்டிப்பா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் இருக்கு. முதல் டெஸ்ட் போட்டியில வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ பும்ராவுடைய டிசிஷன், கேப்டன் வந்து டாஸ் வின் பண்ணி உடனடியாக பேட்டிங் எடுத்த தேர்வு முறை வேற லெவல்ல இருக்கு. ஸோ அதுக்கான வந்து இதை வந்து ஆஸ்திரேலியாவுக்கு திருப்பி கொடுத்துட்டு இருக்காங்க இந்திய அணி. ஸோ கேப்டன் பும்ரா அவர்கள் அசத்தலாக பந்து வீசி நாலு விக்கெட்டை வீழ்த்தி சும்மா பவுலர்களை வந்து வேற லெவலில் இது பண்ணிட்டு இருக்காரு. ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன் வந்து திணறிட்டு இருக்காங்க. ஸோ அலெக்ஸ் கேரியும் வந்து இப்போ ஸ்டாக்கும் வந்து பேட்டிங்ல இருக்காங்க. ஸோ எவ்வளவு சீக்கிரமா ஆஸ்திரேலியா அணியை இந்திய அணி ஆல் அவுட் பண்றாங்களோ அவ்வளவு சீக்கிரம் இந்திய அணிக்கு அந்த ரன்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க போகுது. ஸோ என்னடா இது வந்த உடனே இந்தியாவுக்கு தான் வந்து ஆஸ்திரேலியா டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த டைம்ல வந்து ஆஸ்திரேலியாவுக்கு இந்திய பவுலர்ஸ் வந்து டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நூத்தம்பது ரன் இந்திய அணி அடிப்பி அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த நூத்தம்பது ரன் தாண்டி இரண்டாவது இன்னிங்ஸ்ல இந்திய அணி ஒரு நூத்தம்பது ரனுக்கு மேல அடிச்சாங்கன்னா கண்டிப்பா ஒரு இருநூறு ரனுக்கு மேல டார்கெட்ன்றது மிகப்பெரிய ஒரு இலக்கா ஆஸ்திரேலியாவுக்கு இருக்க போகுது. ஸோ ரொம்ப மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர்ல வந்து அவங்க டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணக்கூடிய ஒரு இதுல இக்கட்டான சூழ்நிலையில வந்து ஆஸ்திரேலியா வீரர்கள் வந்து தள்ளப்படுவாங்க. அதனால இந்திய அணி பவுலர்ஸ் அதை யூஸ் பண்ணிட்டு எவ்வளவு சீக்கிரம் ஆஸ்திரேலியாவை முடிச்சு கட்ட முடியுமோ முடிச்சு கட்டிட்டு இந்திய அணி முதல் டெஸ்ட் போட்டியை வின் பண்ணி லீடுக்கு கொண்டு வந்தே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்காங்க. ஸோ பும்ரா தலைமையில் இந்திய அணி டெஸ்ட் போட்டியை வின் பண்ணி இந்த முதல் டெஸ்ட் போட்டியை வின் பண்ணி லீடில் கொண்டு வரதுக்கான எல்லா முயற்சியிலும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம் இந்திய அணியின் இந்த ஆதிக்கம், இந்திய அணியின் இந்த சிறப்பான பந்து வீச்சு ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியாவை எந்த அளவுக்கு கலங்கடிக்க வச்சிருக்கு அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஸோ இந்திய அணி இன்னும் என்னென்ன பண்ணா ஆஸ்திரேலியாவை வந்து முதல் டெஸ்ட் போட்டியில வீழ்த்த முடியும், என்னென்ன வந்து ட்ரிக்ஸ் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத பத்தியும் உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.